எட்டாம் ஆண்டு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு கோவையில் பிரசித்தி பெற்ற மருதமலை முருகர் திருக்கோவிலுக்கு வருகின்ற பக்தர்கள், பொதுமக்களுக்கு சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளை, தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்பு சாரா தொழிலாளர் நல நற்பணி சங்கம், ஜெய் அனுமான் வெற்றி சேனா டிரஸ்ட், ஆதிலட்சுமி நினைவு அறக்கட்டளை, அகில பாரத அனுமன் சேனா மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக எட்டாம் ஆண்டு தைப்பூச திருவிழா மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி வியாழக்கிழமை இன்று மதியம் நடைபெற்றது. மேலும் சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளையானது வருடம் முழுவதும் பசியில்லா தமிழகம் என்பதற்கு ஏற்ப அன்னதானம் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளையின் நிறுவனர் டாக்டர் சரவணன், அனுமன் சேனா கோவை மாவட்ட தலைவர் கனகராஜ், அனுமன் சேனா மாவட்ட பொதுச் செயலாளர் மார்க்கெட் ஆனந்த், மாற்றுத்திறனாளிகள் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவன தலைவி டாக்டர் ஜெயபிரபா, வீரன் அழகுமுத்துக்கோன் பேரவை வேல்ராஜ், தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை பொறுப்பாளர் கவி மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
புதூர் கனகராஜ், அனுமன் சேனா மாவட்ட தலைவர். இந்த வடவள்ளி பகுதியில் சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளைங்கிற பேர்லையும் அனுமன் சேனாங்கிற பேர்லையும் ஆதிலட்சுமி அறக்கட்டளை மற்றும் வெற்றி சேனா அறக்கட்டளை எல்லாம் சேர்ந்து எட்டு ஆண்டு காலமாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது தைப்பூசத்தை முன்னிட்டு. அதில் வந்து எங்கள் சார்பாக வந்து குறைந்தபட்சம் ஐ ஐயாயிரம் பேருக்கு வருஷம் வருஷம் சப்பளை அன்னதானம் சாப்பாடு போடுறோம். அதெல்லாம் மகிழ்ச்சியாக வந்து சாப்பிட்டு போகிறாங்க.
வேறு என்னென்ன நம்ம ட்ரஸ்ட்
இது மூலிமா வந்து உடல் ஊனமுற்றவர்களாக கொடுக்க கொடுத்துருக்குறோம். வருஷம் வருஷம் பூரா அவங்களுக்கு இது பண்ணிகிட்ருக்குறோம். மற்றபடி வேறு நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிகிட்ருக்கோம் நிறையா
இப்போ இதே மாதிரி இந்த.
பசியில்லா தமிழகம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஒரு எட்டு மாவட்டத்தில் செயல்பட்டுட்ருக்கோம். டெய்லியும் அன்றாடம் சா இயங்க முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கும் சமைச்சு சாப்பிட முடியாதவங்களுக்கு நூறு பேர்த்துக்கு அன்னதானம் டெய்லியும் போயிட்டுருக்கு.
டெய்லி.
மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இலவச பள்ளி ஒன்று மாற்றுத்திறனாளி பெண்களால் நடத்திட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கும்.
முழுக்கும்
மற்றபடி நிறையா சோசியல் ஆக்டிவிட்டீஸில் முழுமையாக எங்களை ஈடுபடுத்தி செயல்பட்டுட்ருக்கோம். பசிப்போர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துகிட்ருக்கோம். வருங்காலத்தில் பிளட் பேங்க் மாதிரி உணவு வங்கின்னு ஒன்று கோவையில் உருவாக்குறதுக்கான திட்டம் வழிவகை செஞ்சிட்ருக்கோம்.
வருஷம் வருஷம் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஆசிரமத்தில் போய் நம்ம கேட்டு வருவோம். அந்த ஆசிரமத்தில் சொல்லுவாங்க, இது வேணும்னு கேட்டோடனே எங்களுடைய அமை அறக்கட்டளையின் சார்பாக எல்லாமே கொண்டு போய் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இதுதான் வருஷம் வருஷம் தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு. இந்த தைப்பூசத்துக்கு மட்டுமல்ல, எங்களுடைய பணி வந்து வருஷம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதான் எங்களுடைய வேலை. சத்ரபதி சிவாஜியுடைய அறக்கட்டளையாக இருந்தாலும் சரி, அகில பாரத அனுமன் சேனாவுடைய அமைப்பாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பணி முழுக்க முழுக்க சமுதாய பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.